Hello friends, welcome to Tamil Tutorials in. நான் சீனு. ஸோ இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது நம்மளோட விண்டோஸில். ஸோ இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது எப்படி நம்மளோட ஃப்ரண்ட் பேஜ், அதாவது நம்ம லாகின் பேஜில் இருக்கிற இந்த டிசைன்ஸ் எல்லாம் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட ஸ்டார்ட் ஸ்க்ரீனில் இருக்கிற இந்த டிசைனை வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றத தான் நான் வந்து இந்த கிளாஸில் காட்ட போகிறேன். ஸோ நம்ம டிஃபால்ட்டாக பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்டார்ட் ஸ்க்ரீனில் நம்ம இங்கே இருக்கிற டிஃபால்ட் இமேஜை தவிர வேறு எதுவுமே நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ இங்கே இருக்கிறத மட்டும்தான் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். ஸோ நம்மளோட ஓன் இமேஜ் இல்லை ஃபோட்டோஸு அதெல்லாம் எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்றது தான் நம்ம வந்து இந்த கிளாஸில் நான் காட்ட போகிறேன். ஸோ நம்ம டவுன்லோட் பண்ண ஃபோல்டரை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் இப்போ டேரெக்டாக அந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னால் இதெல்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற வீடியோலாம் நான் போட்டிருப்பேன். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ அப்போ நான் இந்த ஸ்டார்டக் டீகோர் அப்படின்றத வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இதை இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஸோ லாங்குவேஜ் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதோடனே நம்மளோட சாஃப்ட்வேர் வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ பார்த்திங்கன்னா உங்களோட சாஃப்ட்வேர் வந்து நீங்கள் ஆன்டிவைரஸ் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா சில டைமில் இந்த மாதிரி பிளாக் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதில் போய்ட்டு அலோவ் கொடுத்துடுங்க. ஸோ பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டார்டக் வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ கான்ஃபிகர் பண்ணட்டுமான்னு கேட்கும். ஸோ ஃபினிஷ் கொடுத்துடுங்க, அதுவே கான்ஃபிகர் கேட்கும். ஸோ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதோடனே உங்களோட செட்டிங் இந்த மாதிரி தான் கேட்கும். ஸோ உங்களுக்கு நீங்கள் எது வேணுமோ அதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ இது செலக்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எது வேணுனாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு அப்போவே நீங்கள் விண்டோஸ் ஸ்க்ரீன் பட்டன் அழுத்துனீங்கன்னாவே தெரியும் உங்கள் பேக்ரவுண்ட் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எது மாதிரி வேணுனாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சூஸ் பண்ணிவிடுங்க. சூஸ் பண்ணிவிட்டு ஸோ நான் இப்போ இதை வச்சுட்ருக்கேன். இது இல்லாத நீங்கள் உங்களோட ஃபோல்டரை வந்து நீங்களே தனியாக இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டாண்டர்டாக டிஃபால்ட்டாக இருக்கிற ஃபோல்டர்ஸ் எல்லாம் இமேஜ் ஆடாக இருக்கும். நீங்கள் தனியாக ஒரு ஃபோல்டரையாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஃபோல்டரில் இருக்கிற இமேஜ் ஃபுல்லாக. ஸோ அங்கே ஆட் கொடுத்தீங்க அப்படின்னா சர்ச் கேட்கும். நீங்கள் ப்ரௌஸ் பண்ணிட்டு எந்த ஃபோல்டரு ஆட் பண்ண நினைக்கிறீங்களோ அதை ஆட் பண்ணிவிடுங்க. ஸோ ஒரு சிங்கிள் ஃபைல்னாலையும் நீங்கள் செலக்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து ஒரு சிங்கிள் ஃபைல் மட்டும் நான் வந்து ஆட் பண்ணுறேன்.
ஸோ என்னோடய பிக்சர் ஃபோல்டரில் நம்ம வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் எந்த இமேஜ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இமேஜ் வந்து இம்போர்ட் பண்ணிவிடுங்க. ஸோ நான் சாம்பிளுக்கு ஒரு இமேஜ் வந்து நான் இம்போர்ட் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நான் இம்போர்ட் பண்ணிவிட்டு ஆனால் எதுவுமே இங்கே வரலை அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் இம்போர்ட் பண்ண ஃபைல் அதோட ஆர்டரில் வந்து எங்கேயாச்சும் வந்து இம்போர்ட் ஆகிருக்கும், சேவ் ஆகிருக்கும். ஸோ அதை கொஞ்சம் தேடி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. ஸோ இப்போ இதை நான் வந்து இம்போர்ட் பண்ண ஃபைல். ஸோ பார்த்திங்கன்னா இதுவும் பேக்ரவுண்டில் இருக்குது. அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேடு, உங்களோட இது வந்து எந்த அளவுக்கு ஃபேட் கான்ட்ராஸ்ட் இதெல்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ், அதாவது உங்களோட இமேஜ் வந்து ஃபிட்டாகவே இருக்கட்டுமா இல்லை உங்களோட அப்ளிகேஷன் கூடவே ரன் ஆகணுமா அப்படின்ற மாதிரி, அதாவது நான் சொல்கிறத விட செஞ்சு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேக் பேக்ரவுண்ட் ஃபில்லுன்னு இருக்கும், அதாவது ஃபுல்லாக இருக்கிற மாதிரி. நான் வந்து இதில் பேரலல் ஸ்க்ரோலிங்னு கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னோடய அப்ளிகேஷன்ஸ் வந்து நான் மூவ் பண்ணும்போது பேக்ரவுண்ட் இமேஜும் ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணுறது. ஸோ அதேமாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும், நீங்கள் ஒவ்வொன்றா சூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அதேமாரி கலர் ஆப்ஷன். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் கலர் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கஸ்டமாக வேணுனாலையும் உங்கள் பேக்ரவுண்டு ஸ்பெசிஃபிக்காக உங்களோட கலர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஆப்ஷனில் உங்களுக்கு எத்தனை ஸ்லைடு, லாக் ஸ்க்ரீன். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்கள் விண்டோஸ் வந்து நீங்கள் லாகின் பண்ணும்போது இருக்கிற இது, அதான் இந்த இடத்துல அந்த வால்பேப்பர் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை சூஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் நீங்கள் லாகின் ஆகும்போது. ஸோ சூஸ் பண்ணிட்டு அப்ளை கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களோட லாகின் இதை வந்து அப்ளை ஆயிரும். அதேமாரி நீங்கள் அந்த சாஃப்ட்வேர் பற்றி அப்டேட்டு அது இதெல்லாம் செக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து எபோட்டில் போய் பார்த்துக்கலாம். ஸோ லாக் ஸ்க்ரீனு ஆப்ஷனில் வந்து ஸ்க்ரோல், அதாவது நீங்கள் பேரலல் ஸ்க்ரோல் இதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ நீங்களே பாருங்கள், கலரெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிறது. நம்மளோட மெயின் இடம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். And bye.